தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51-வது பிறந்த நாளையொட்டி பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51-வது பிறந்த நாளையொட்டி வடக்கு ஒன்றியம் மற்றும் நகரம் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜேசுதாஸ் மற்றும் நகர செயலாளர் ஆட்டோ நடராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானமும் தாய்மார்களுக்கு புடவைகளும் மரக்கன்றுகளும் இனிப்பும் வழங்கி விஜயின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அப்பு, மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.